ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வீடியோ கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதிய விதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் தொடர்பாகவும், இதன் மூலமாக ஓய்வூதியர்களுக்கு என்ன மாதிரியான அந்த ஓய்வூதிய இழப்பு ஏற்பட போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களையும் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து அறுபது வயதில் வயது மூப்பின் காரணமாக ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில் கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா, அதாவது நிதி மசோதாவினுடைய ஒரு மாற்றம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிசிஎஸ்னுடைய அதாவது சென்ட்ரல் சிவில் சர்வீசஸ்ல பென்ஷன் விதிகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விதி மாற்றம் அப்படின்றது என்னன்னா, ஒரு ஓய்வூதியர் எக்ஸிஸ்டிங் பென்ஷனர், அதாவது ஒரு புதிய ஊதிய குழு அமைக்கப்படும் போது அந்த புதிய ஊதிய குழுவுடைய பலனை பெற முடியாது அப்படின்றதான். இதை பற்றின கடந்த வீடியோக்கள் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ தற்பொழுது இது இப்போ ப ஏழாவது ஊதியக்குழுல ஓய்வு பெற்றவருக்கு மட்டும்தான் பொருந்தும், இப்போ எட்டாவது ஊதியக்குழுல ஓய்வு பெறப்பவர்களுக்கு இது பொருந்தாதா அப்படின்ற மாதிரி குழப்பமும் சில ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து நீடித்த வண்ணமாக இருக்குது. அதாவது இப்போ ஒரு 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 ஊழியர் ஏழாவது ஊதிய குழுவின் காலத்தில் அவர் ஓய்வு பெற்றார் அப்படின்னா எட்டாவது ஊதிய குழுவுடைய பலனை அவர் பெறவே முடியாது. அதே போல் எட்டாவது ஊதிய குழுவில் ஒருத்தர் வந்து ஓய்வு பெறார், அவர் ஒன்பதாவது ஊதிய குழுல ஊதிய குழுவுடைய பலனை பெறவே முடியாது இல்லைங்களா? அது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த ஊதிய குழுக்கள் வரும் பொழுது எந்த ஊதிய குழுவில் நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிறீங்களோ அப்போ உங்களுக்கு என்ன பென்ஷன் கிடைக்குதோ அது மட்டும்தான் கடைசி வரைக்கும் உங்களுடைய காலத்துக்கும் கிடைக்கும். இதன் மூலம் ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்றது ஏற்படும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தையும் இருக்க முடியாது. ஓய்வூதியர்களுக்கு வெளியேறக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் அரசு அரசு பணியில் பணிபுரிந்து அந்த பென்ஷன் பலன் அப்படின்னா அது ஒன்று மட்டும் தான் கிடைக்குது. அந்த பல பென்ஷன் பலனுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய விதமாக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிறது, அதாவது ஒரு ஒரு ஏழாவது ஊதியக்குழுல ஓய்வு பெற்ற ஒரு நபருக்கும் எட்டாவது ஊதியக்குழுல பணிபுரிந்து ஓய்வு பெறக்கூடிய ஒரு நபருக்குமான அந்த ஊதிய இழப்பு எவ்வளவு பண்ணுறதை தோராயமாக நம்ம கால்குலேஷன் பண்ண போகிறோம். அது வந்து முழுக்க முழுக்க சோதனைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு கால்குலேஷன், ஓகேங்களா? இரண்டு வெவ்வேறு நபர்கள் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ எட்டாவது ஊதியக்குழுவில் எவ்வளவு லாஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதற்கு முந்தைய ஊதிய குழுக்களில் அந்த சமமான ஓய்வு ஓய்வூதியம் அல்லது சமமான பென்ஷன் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் இல்லைங்களா? அதாவது நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர்களோடு சொல்லியிருந்தாங்க எப்படி ஈக்குவல் பென்ஷன் கிடைக்குது அப்படின்றத முதல்ல ஒரு இல்லஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எட்டாவது ஊதியக்குழுவில் எப்படி அந்த லாஸ் அப்படின்றத நம்ம சொல்கிறோன்றதையும் பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இரண்டு வேறு நபர்கள், ஒரு பேசிக் பே வந்துட்டு ரெண்டு பேருக்குமே முப்பதாயிரம் ரூபாய் இருக்குது, சரிங்களா? இவர் வந்துட்டு ஆறாவது ஊதிய குழுவினுடைய அந்த இறுதி காலகட்டத்தில் ஒருத்தர் ஓய்வு பெற்றார். உதாரணத்திற்கு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஒருத்தர் ஓய்வு பெற்றார். ஆனால் ஏழாவது ஊதிய குழுவானது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தான் அமலுக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே பேசிக் பே பெறக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு முப்பத்தி ஒன்று மார்ச்சில் ரிட்டையர்ட் ஆகிறாருன்னு வச்சுக்கிறோம், சரிங்களா? ரெண்டு கேட்டகரி எடுத்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் வந்துட்டு அவர் பழைய ஓய்வு பழைய ஊதியக்குழு இருக்கும்போது ரிட்டையர் ஆகிறார் ரிட்டையர் ஆகிறார். அவருடைய பேசிக் பென்ஷன் வந்துட்டு பதினைந்தாயிரம் ரூபாய் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பேசிக் பே முப்பதாயிரம், அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டு பதினைந்தாயிரம் அவர் பேசிக் பென்ஷனாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
அண்ட் அதே சமயம் இரண்டாவது நபர் வந்துட்டு கண்டிப்பாக அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இரு இரு ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் வந்துட்டு பணியில் இருந்திருப்பார். அப்போ அவருடைய பேசிக் பே ஆனது முப்பதாயிரம் இன்ட்டு அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி ஐந்து ஏழால் மல்டிப்ளை பண்ணும்போது புதிய பேசிக் பே அவர் எழுபத்தி ஏழாயிரத்தி நூறுரூபா வந்துட்டு அவருடைய புதிய பேசிக் பே இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பழைய, அதாவது முதல் நபர் என்ன செய்றாருன்னா ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அவருக்கும் இந்த பென்ஷன் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றது பழைய விதிமுறை இல்லையா? அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பதினைந்தாயிரம் அவருடைய பேசிக் பென்ஷனை ரெண்டு புள்ளி ஐந்து ஏழால் பெருக்கும் பொழுது அவருடைய புதிய அந்த அடிப்படை பென்ஷன் வந்துட்டு முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயாக வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணப்படுது. இது வந்துட்டு அவருடைய புதிய பேசிக் பென்ஷன். அதுவே செகண்ட் நபர் வந்து என்ன செய்றாருன்னா அதை ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு தான் ரிட்டையர்ட் ஆகிறாரு. ஸோ அவருடைய பேசிக் பே தற்போது எழுபத்தி ஏழாயிரத்தி நூறு ரூபாயா இருக்குது. ஸோ அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ஃபிஃப்டி பர்சன்ட் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சேம் பென்ஷன் ஆனது கிடைக்குது. அதாவது ஏற்கனவே ஓய்வு பெற்ற அந்த எக்ஸிஸ்டிங் பென்ஷனும் சரி நியூ பென்ஷனும் சரி ரெண்டு ஊதிய குழுவிலேயே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு கேட்டகரியில் எடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே சேம் பேசிக் பே ஆனது வருது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர்களுக்கு எந்த விதமான டிஃபரன்ஸும் இல்லை. இதுக்கு சரிங்களா? இது முதலாவது கேட்டகரி. அண்ட் இரண்டாவது நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த புதிய விதிமுறைகளின்படி அதே போல் ரெண்டு நபர்கள் எடுத்திருக்கோம். ஒருத்தர் லாஸ்ட் பேசிக் பே ரெண்டு பேருக்குமே சிக்ஸ்டி தௌசண்ட் கன்சிடர் பண்ணுறோம். அதில் ஏழா ஏற்கனவே ஓய்வு பெற்றவர், அதாவது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே வந்துட்டு ஓய்வு பெற்றார். ஏன்னா எட்டாவது ஊதியக்குழு நம்ம ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடைமுறைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் ரிட்டையர் ஆகிறார். அவருடைய பேசிக் பென்ஷன் என்னவா இருக்குன்னா அறுபதாயிரத்தில் பாதி முப்பதாயிரமா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இது வந்துட்டு செவன்த் பேசிக் பேயோட நின்றுது. சரிங்களா? அவருக்கு அந்த எக்ஸிஸ்டிங் பெனிஃபிட்ஸ் வந்து சாரி எக்ஸிஸ்டிங் பென்ஷனாக இருக்கிறனால புதிய எட்டாவது பே ஊதியக்களுடைய பென்ஷன் பெனிஃபிட்ஸ் எதுவுமே அவருக்கு கிடைக்க போகிறது இல்லை. அதனால் அவருடைய பேசிக் பே படுறது முப்பதாயிரம் அப்படிறது நின்றுது. அண்ட் அதுவே எயித்து பே கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பிறகு, அதாவது ஒன்று ஒன்றில் எயித்து பே கமிஷன் அமல்படுத்துறாங்க. அப்போ அவருடைய பேசிக் பே அறுபதாயிரம்ட்டு ஒன்று புள்ளி ஒன்பது எட்டுன்ற ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் நம்மளாக வந்துட்டு க கன்சிடர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? குறைந்தபட்சம் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டாவது கிடைக்கும் அப்படின்றது பல்வேறு தரப்பில் இருந்தாலும் சொல்லப்படக்கூடிய கால்குலேஷன் அப்படின்றதால ஒன்று புள்ளி ஒன்பது எட்டுன்னு சொல்லி நம்ம ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஃபிக்ஸ் பண்ணோம்னா அவருடைய புதிய பேசிக் பே ஆனது ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் அவருடைய அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்றில் ரிட்டையர் ஆகிட்டாருன்னா ஒன்று ரெண்டுலேருந்து அவருடைய பென்ஷன் அப்படின்றது அதில் பாதி ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்துட்டு எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வு பெறக்கூடிய ஒரு நபருக்கான பேசிக் பென்ஷன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு ரூபாய் இருக்கும். ஆனால் பழைய நபர், அது முதலாவது நபருக்கு என்ன ஆகும்னா பே கமிஷனுடைய பெனிஃபிட் கிடைக்காது இல்லைங்களா? அப்படின்னா என்ன செய்வேன்னா அவருடைய basic plus sixty percent of டிஏன்னு சொல்லியிருக்கேன். ஏன் சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்துருக்காங்க? இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. வருகின்ற ஜூலையில் ஒரு டிஏ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா ஜனவரியில் ஒரு டிஏ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அறுபது பர்சன்ட் டிஏ அப்படின்னு கால்குலேட் பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா அவருக்கான பேசிக் பேயா, அதாவது பேசிக் பென்ஷனாக ஃபிக்ஸ் பண்ணப்படும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா எயித்து பே கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பிறகு ரிட்டையர்ட் ஆகிறவருக்கு ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூறு ரூபாய். ஆனால் அந்த எக்ஸிஸ்டிங் பென்ஷனுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்காதனால அவருக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பேசிக் பென்ஷன்ன்றது கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி நானூறு ரூபாய் அவருக்கான அந்த பென்ஷனில் இழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு கால்குலேஷன் இல்லஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்குறோம். ஸோ ஒன்று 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 ஒன்றை பொறுத்த வரைக்கும், அதாவது புதிய பே கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பிறகு அந்த தேதியில் டிஏ ஜீரோவாக இருக்கும் அப்படின்றதால நமக்கு டிஏ அப்படின்ற கால்குலேஷன் நம்ம கொண்டு வரல. ஸோ எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதாவது ஒரு பேசிக்காக அறுபதாயிரம் ரூபாய் பேசிக் தற்போது பெறக்கூடிய ஒரு நபருக்கான அந்த இழப்பு அப்படின்றதே பதினோராயிரம் ரூபாய்க்கு மேலே பேசிக்லேயே வேரி ஆகும். அண்ட் இதுவே இதை விட அதிகமான பே கமிஷன் சாரி அதிகமான பேசிக் பே அதாவது அதிகமான லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் இழப்பு ஜாஸ்தியாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நம்ம ஏழாவது ஊதியக்குழுவில், அதாவது ஏழாவது ஊதியக்குழுவில் இருக்கிறது இருந்தது போலவே வந்துட்டு பே கமிஷன் பெனிஃபிட் எட்டாவது ஊதியக்குழு உள்ளவங்க கிடைச்சனா அதே சேம் பேசிக் அதே ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூறு ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூறு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இந்த புதிய மசோதாக்கள் அடிப்படையில் பார்க்கும்போது எக்ஸிஸ்டிங் பென்ஷனுக்கு இது கிடைக்காது. கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். இது வந்துட்டு ஒரு பே கமிஷன் மட்டும் தான் நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஒருவேளை அந்த ஓய்வு பெற்றவர் அடுத்த ஒரு பே கமிஷனுக்கும் அவர் வந்துட்டு அந்த ஊதியக்குழு பலனை கிடைக்காம பெற முடியாமல் போச்சு அப்படின்னா இந்த வேரியேஷன் கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு மேலே அதிகரித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்றதான் மறுக்க முடியாத உண்மை. ஸோ உண்மையிலேயே ஓய்வூதியர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இழப்பை அரசாங்கம் ரீகன்சிடர் செய்து மீண்டும் வந்துட்டு பழைய முறையிலேயே வந்துட்டு இந்த ஓய்வூதியர்களுக்கும் இந்த பென்ஷன் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும், அப்போ ஐ மீன் பே கமிஷன் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நடைமுறையை மீண்டும் தொடர்ந்தால் அனைவருக்குமே நல்லதாக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.